அனைவருக்கும் வணக்கம். கமல்ஹாசனுடைய பேச்சு வந்து அண்மைய பேச்சு ஒன்று ஒரு பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு இங்கல்ல கர்நாடகாவில். Thug Life படத்தோட இசை வெளியீட்டு விழா அண்மையில் சென்னையில் நடந்தது, பார்த்துருப்பீங்க. அந்த விழாவில் வந்து சிறப்பு விருந்தினராக கன்னடத்து நடிகர், புகழ்பெற்ற மக்களின் அன்பை சம்பாதித்த ஒரு மிகப்பெரிய நடிகர் Shivaraj Kumar அவர் வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். சிறப்பு விருந்தினரானா இந்த படத்தில் அவர் எந்த வகையிலையும் தொடர்பு இல்லை. ஆனால் இந்த விழாவுக்கு வரணும், ஏன்னா Kamal Haasan வந்து எந்த அளவுக்கு அவங்க குடும்பத்துக்கு நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். கமல் வந்து அந்த குடும்பத்தை கர்நாடகாவில் இருக்கிற என்னுடைய இன்னொரு குடும்பம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து கமலுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. கமலுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற பல நடிகர்களுக்கு வந்து Shivaraj Kumar மிக சிறந்த நண்பராகவும் அவங்க குடும்பத்தில் ஒருத்தராகவும் திகழ்கிறார். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல அன்பை சம்பாதித்த ஒரு மனிதர் அவர். அவர் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அப்போ பேசிய Kamal Haasan வந்து உறவே உயிரே தமிழே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய அந்த புதிய பாணி பேச்சை வந்து ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு ஒரு விளக்கம் தர்றாரு. நான் வந்து அரசியல்வாதி கிடையாதுப்பா, அரசியல்வாதிகள் மாதிரி நான் ஒரு இது சொல்லி இதை நான் பேசலை. நான் உண்மையிலே மனசுக்குள்ளே இருக்கிற என்னுடைய அந்த பாசம், அந்த நேசத்தை வந்து நான் இப்படி வெளிப்படுத்துகிறேன். உயிரே உறவே தமிழே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார். அதில் நிச்சயமா அதெல்லாம் நடிப்பு கிடையாது. உண்மையிலே கமல்ஹாசனுக்கு மனசுக்குள்ள அந்த பாசம், அந்த நெருக்கம், தமிழ் மீது அந்த காதல் அதெல்லாம் அவருக்கு உண்டு. அதனால வந்து அதை யாரும் சந்தேகப்படல. அப்படி பேசும்போது வந்து கர்நாடகாவை பற்றி பேசும்போது இந்த மொழியிலிருந்து பிறந்ததுதான் உங்க கன்னடம் அப்படின்னு அவர் சொல்றார். இந்த மொழி தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் அப்படின்னு சொல்றார். இவ்வளவுதான் அவர் சொன்னார். இதுக்கு வந்து கர்நாடகாவில் இருக்கிற அறகுறை தற்குறிகள் சிலர் வந்து இப்போ Thug Life படத்தோட போஸ்டரை கிழிக்கிறது, படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு அங்கே ஒரு கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நேரமாக ஆக மீடியாவில் இந்த செய்திகள் பரவ பரவ வந்து ஒரு பதட்டமான சூழல் வந்து உருவாகிட்டு இருக்கு. இதுல Kamal Haasan அப்படி என்ன தப்பா பேசிட்டாரு? அவரு எந்த வகையிலையும் வந்து பொய்யாவோ அல்லது மிகையாவோ அல்லது அலங்காரத்துக்காகவோ ஒரு விஷயத்த சொல்லலை. அப்படி பேசுறவரும் இல்லை அவர். இதுல இந்த ஃபங்க்ஷன்ல தமிழில் இருந்து, ஏன்னா அவர் தமிழே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேச்சை ஆரம்பிச்சதுனால தன்னுடைய பாசம், தன்னுடைய வேர்கள், தன்னுடைய எல்லாமே வந்து இங்க தமிழ்ல தான் இருக்கு. Tamil Cinema தான் எனக்கு எல்லாமே, அதுக்கப்புறம் தான் மற்றது அப்படிங்கிறத அவரு வெளிப்படுத்துறதுக்கு ஆக வந்து ஒரு வார்த்தையை அவர் சொன்னாரு. அதுல கர்நாடகாவிலிருந்து இங்க ஏன் அவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சிவராஜ்குமாரை பெருமைப்படுத்துறதுக்காக வந்து பேசும்போது தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னட மொழி அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து அந்த மேடையில சொல்றாரு. உடனே அவங்க கன்னடத்தை அவமானப்படுத்திட்ட, சிவராஜ்குமாரை அவமானப்படுத்திட்ட, யாராவது இப்படியெல்லாம் யோசிப்பாங்களா? ஏன்னா ஒரு உண்மையை தானே சொல்றாங்க. இந்த லிங்குவிஸ்டிக், அதாவது இந்த மொழி வரலாறுன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து தமிழ் மொழி குடும்பம், இதெல்லாம் திராவிட மொழி குடும்பம்னு சொல்றாங்கல்ல, அந்த திராவிடம்ங்கிறது தமிழ் தான். தமிழ் மொழியிலிருந்து பிரிந்த மொழிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியிலிருந்து உருவான மொழிகள், தமிழ் தான் வேறு, தமிழ் தான் மூல மொழி. இதுல இருந்து உருவான மொழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு, இதெல்லாம் வந்து தமிழிலிருந்து பிறந்த மொழிகள். தமிழிலிருந்து பிரிஞ்சு போயிட்டு தனி மொழியா ஆனவை, வெவ்வேறு மொழி கலவை சேர்ந்து வந்து அந்த மொழிகளை மாறி இருக்கு. ஒண்ணும் இல்லை, பேரறிஞர் அண்ணா சொல்லுவாரு, மலையாளத்தில் இருக்கிற சமஸ்கிருத வார்த்தைகள்லாம் தூக்கிட்டா அது தூய தமிழ் அப்படின்வார். ரொம்ப சிம்பிள். இது என்னடா லாங்குவேஜ், இது மலையாளம் எப்படி உருவாச்சு, எப்படி மலையாளமா திரிஞ்சது தமிழ் அப்படின்னா அதுல சமஸ்கிருத குணம் சேர்ந்துருச்சு. இந்த சமஸ்கிருத வார்த்தைகள் எல்லாம் சேர்ந்த தமிழ் மொழி வந்து மலையாளம். அண்ணாவனுடைய அவர் எப்பேற்பட்ட பேரறிஞர், அவர் எவ்வளவு அழகா வந்து அதை சிம்பிளா வந்து விளக்கி சொல்றாரு பாருங்க. இது தமிழ் தான், எது மலையாளம் தமிழ் தான், சம்ஸ்கிருதம் சேர்ந்ததுனால அது வேற ஒரு மொழி ஆகி போச்சு. அந்த சம்ஸ்கிருதத்தை மட்டும் கழிச்சு எடுத்துட்டீங்கன்னா தூய தமிழ் அது, இத்தனைக்கு மலையாளம். அதே போல கன்னடா, நீங்க கன்னட மொழியை பார்த்தீங்கன்னா பல தூய தமிழ் வார்த்தைகள் வந்து கன்னடத்துல இருக்கும், தூய தமிழ் வார்த்தைகள் இருக்கும். அங்கேயும் வந்து சம்ஸ்கிருதமோ பிற மொழிகளை வந்து கலந்துதான் கன்னடன்ற ஒரு மொழி வந்து அங்க உருவாகுது. அதே போல தெலுங்கு மொழி, அதுவும் உங்களுக்கு நல்லா தெரியும். தெலுங்குல கிட்டத்தட்ட சரிபாதி வந்து தமிழ் வார்த்தைகள் தான். ஸோ இந்த ஏன் அப்படி இருக்குன்னா இந்த மொழியிலிருந்து பிரிந்து போன மொழிகள் அவை, இந்த மொழியிலிருந்து புதிதாக பிறந்தவை அவை. அதனால வந்து அவை திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தவை அப்படின்னு சொல்றோம். நம்ம தமிழ் மொழியை அதனுடைய தாய்மொழியா சொல்றோம். இதுல இருந்து பிரிஞ்சதுனாலதான் வந்து நம்ம இப்ப வரைக்கும் வந்து தென்னிந்தியா அப்படின்னு தனித்த அடையாளத்தை நம்ம காட்டுறோம். திராவிட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனித்த ஒரு அடையாளத்தோட நிக்கிறோம். திராவிட பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி பல்கலைக்கழகமே வந்து ஆந்திராவில் உருவாகி இப்பயோ சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு, திராவிட பல்கலைக்கழகம்னு சொல்லிட்டு. அப்ப அந்த திராவிடம்ங்கிறதுல இதெல்லாம் அங்கம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இதெல்லாம் வந்து இதுல ஒரு அங்கமா இருக்கு. இதை எல்லாருமே வந்து இதை தெரிஞ்சவங்க இருக்காங்க. மொழியை பற்றிய குறைந்தபட்ச அறிவுள்ள அந்த நபர்களால் கூட இதை புரிஞ்சிக்க முடியும். தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்துச்சு, தமிழ்ல இருந்து தான் மலையாளம் பிறந்துச்சு, தமிழ்ல இருந்து தான் தெலுங்கு வந்தது, தமிழ்ல இருந்து தான் இப்படி தமிழ்ல இருந்து பிறந்த மொழிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 மொழிக்கு மேல சொல்றாங்க. இன்னும் கூட வந்து பாகிஸ்தான் பகுதி, பாகிஸ்தான், பலுச்சிஸ்தான் இந்த பகுதிகளில் இருக்கிற பல கிராமங்கள்ல தமிழ் வார்த்தைகள் இருக்கு, தமிழ் பெயர்களில் ஊர்கள் இருக்கு அங்கெல்லாம். ஸோ கொற்கை அப்படின்ற ஊரெல்லாம் வந்து இப்பயும் பாகிஸ்தான் பகுதியில் இருக்கு. அது காரணம் என்னன்னா நம்ம திராவிட அந்த நாகரிகம்ங்கிறது அங்க இருந்து வந்து இங்க வரைக்கும் பரவி இருந்த ஒரு பெருநாகரிகம் தான் திராவிட நாகரிகம். அந்த திராவிட நாகரிகத்தின் கூறுகளாகத்தான் இந்த மொழிகளை எல்லாரும் பார்க்கறாங்க. அது வந்து நம்ம நம்ம அந்த திராவிட இனத்துக்கான ஒரு பெருமையா பார்க்கப்படுது. இந்த 4-5 மொழிகள் நம்ம மொழிகள், இந்த மொழிகள் ஒன்னா சேர்ந்து நின்னா நம்ம பெரிய ஆளு. இந்த 5 மொழிகளும் ஒன்னா சேர்ந்து ஒரு தென் மாநில தென்னிந்தியா அப்படின்னு நிற்கும் போது வந்து எல்லாருமே வந்து பார்த்தா நம்ம பார்த்தா வந்து பெருமையாகவும் ஒரு மரியாதையாகவும் வந்து பார்ப்பாங்க. அதனால தான் வந்து நம்ம எந்த இடத்துலையுமே மற்ற மொழிக்காரர்கள் வந்து அப்படி சொல்றாங்களான்னு தெரியல, ஆனா தமிழர்கள் மட்டும், குறிப்பா திராவிட தலைவர்கள் மட்டும் எந்த இடத்திலும் தென்னிந்தியாவின் பிற மொழிகளை விட்டு கொடுத்ததே கிடையாது. அது கலைஞராகட்டும், அல்லது இப்ப இருக்கிற மு.க. ஸ்டாலின் ஆகட்டும், அதற்கு முன்பு பேரறிஞர் அண்ணாவாகட்டும், அல்லது மற்ற இப்ப இருக்கிற மற்ற திராவிட தலைவர்கள் யாரா இருந்தாலும் தென்னிந்திய மொழிகளை எந்த இடத்துலையுமே வந்து விட்டு கொடுத்ததே கிடையாது. சமமான மரியாதையோட சமமான பாசத்தோட அவங்க வந்து பார்க்குறாங்க. அதுக்காக வந்து பலர் இந்த இன தூய்மை வாதம் பேசுறானுங்களே பலர், அவங்கெல்லாம் வந்து அவங்கள வந்தேரிகள்னு சொல்லிட்டு அல்லது வேற வெவ்வேறு வார்த்தைகள் வந்து அவங்கள வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சிறுமைப்படுத்த பார்க்குறாங்க. அவர்கள் வந்தேரிகள் அல்ல. மொழிகள் அப்படிங்கிற பேர்ல வந்து துவேஷத்தை பரப்பாம நம்ம தென் மாநிலங்கள் இந்த மொழிகள் எல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தோ நம்மெல்லாம் வந்து ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோட தான் வந்து அதை பயன்படுத்துறாங்க. சினிமாவில் கூட இப்ப வரைக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கம், தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் அப்படின்னு இப்போ வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆந்திராவிலே, கேரளாவிலே, கர்நாடகாவிலே கிடையாது. இந்த பெயர் தென்னிந்திய அப்படிங்கிற பெயர்ல ஸ்டார்ட் ஆகிற திரைப்பட அமைப்புகள் எதுவுமே அங்கெல்லாம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் அது இருக்கு. காரணம் என்னன்னா, தமிழ்நாடு தான் வந்து இந்த மாநில மொழிகள், இந்த மாநிலங்கள் அனைத்துக்குமான ஒரு தாய் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் நம்ம நினைக்கிறோம். அதை வந்து அவங்களும் அப்படி நினைக்காம இருக்கிறது தான் வந்து ரொம்ப வேதனையா இருக்கு. நம்ம கர்நாடகாவில் வந்து அந்த ஹிந்திக்கு எதிராக அந்த மக்கள் கிளர்ந்து எழுந்து நிற்கும் போது வந்து அவங்கள முதல் சப்போர்ட் பண்ணது யாருன்னா நம்ம தான், தமிழர்கள் தான் முதல் சப்போர்ட். கர்நாடக மக்களுக்கு 1000 கருத்து வேறுபாடு இருக்கலாம், காவிரி நதிநீர் பிரச்சனை இருக்கலாம், இதெல்லாம் இருந்தாலும் கூட தாய்மொழிக்காக நிக்கிறான்டா அவன், இந்தி ஒழிகன்னு சொல்றான் பாரு, அவனை நம்ம ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவு குரல் கொடுக்கறது யாருன்னா தமிழர்கள் தான். ஸோ இதெல்லாம் புரிஞ்சிக்காம ஒரு அரைவேக்காட்டுத்தனமா வெறும் அரசியல் ஸ்டண்ட் பப்ளிசிட்டிக்காக வந்து இந்த கர்நாடகாவில் இருக்கிற சில தற்கூரிகள் வந்து இதையெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை உடனடியாக தடுத்து இந்த மாதிரியான பேச்சுக்களே வந்து அடியோட தடுத்து நிப்பாட்டணும். அது யார் யார் கையில் இருக்குன்னா அங்க இருக்கிற Shivaraj Kumar கையில் இருக்கு. ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அவர் Kamal Haasan பேசுவதை கேட்டு நெகிழ்ந்து போய் கண் கலங்கி உட்கார்ந்துருந்தார். Kamal Haasan பேசின வார்த்தைகள் இருக்க அதை கேட்டு வந்து அவர் அப்படி பரவசமாயிட்டார். தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்க கன்னடன் அவர் சொல்லும் போது வந்து அவர் தலையை ஆட்டி ஆமோதிச்சு உண்மைதான் ஐயா அப்படின்னு அவர் சொல்றார். இந்த வார்த்தையை வந்து அவர் ஒரு அறிக்கையா வந்து கொடுக்கணும். அங்க இருக்கிற அந்த கன்னட வெறியர்களை வந்து நிச்சயமா வந்து தடுக்கணும். அதே போல கட்சி மாறுபாடின்றி இங்க உள்ள அரசியல் கட்சிகளும் சரி, அதே போல கர்நாடகாவில் இருக்கிற அரசியல் கட்சிகளும் சரி, என்ன மொழி வரலாறோ அந்த வரலாறை புரிஞ்ச அவங்க வந்து டே முண்டங்களா இதாண்டா உண்மை, Kamal Haasan உண்மையை பேசினார், அதுக்கு ஏன்டா கொந்தளிக்கிறீங்க, அவர் படத்தை வந்து கிழிக்கிறீங்க, படத்தை தடுக்க பாக்குறீங்க, இது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத உடனடியாக எடுத்துரைக்கணும். இதுல தாமதம் செய்யக்கூடாது. இது பரவாயில்ல பத்தி ஏறிட்டு அதுக்கப்புறமா வந்து ஏதாவது பேச இந்த மாதிரி நினைப்பே இல்லாம, ஏன்னா அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. இன்னைக்கு இருக்கிறது வேற சமுதாயம், மக்கள் வேற மாதிரி வந்து அந்த விழிப்புணர்வோடு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் இவர்கள் தலையிட்டு உடனடியாக அந்த பிரச்சனை தீர்க்கணும். ஏன்னா Kamal Haasan எதுவும் தப்பா பேசல, இது யாரையும் இழிவுபடுத்துற மாதிரி பேசல, இத்தனைக்கும் வந்து அவரு தமிழை உயர்த்தி கன்னடத்தை தாழ்த்தி அப்படியும் பேசல. அவர் வந்து எல்லாத்தையும் வந்து சமமா தான் பேசுறார். தமிழுக்கு என்ன சிறப்போ, தமிழுக்கு என்ன பாசமோ, தமிழ் மீது என்ன அவருக்கு பற்றோ அதற்கு நிகராக தான் வந்து அவரு கன்னடத்தையும் வச்சு பேசுறாருன்னும் போது தவறாக வந்து ஒன்னை சித்தரிக்க பார்க்கறாங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சும் கூட சிலர் தவறாக சித்தரிக்க பார்ப்பாங்க. அதை வந்து நடக்காம பார்த்துக்க வேண்டியது இரு மாநிலத்தை சேர்ந்த அரசியல் பண்பாட்டு தளங்களில் இயங்குகிற அத்தனை பேருடைய பொறுப்பு.